ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். அடியேன் இப்போ நின்று கொண்டிருக்கின்ற இடம் பழனி மலையினுடைய அடிவாரத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், பழனி முருகப்பெருமானுடைய திருக்கோவில் வந்து மூன்றாம் படை வீடு என்பது தெரியும். அமைவிடம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இப்போ இதை அதுக்கு முன்னால் இருக்கிறது திரு ஆவினன்குடி திருக்கோவில், அதாவது முருகர் கோவில். இப்போ வந்து இப்போ நேராக வந்து இந்த கோவில் பூராவுமே, ஏன்னா மேலே வந்து மொபைல் எடுத்துகிட்டு போகிறதுக்கான அலௌடு கிடையாது. அதனால கீழ்ப்பகுதியில் உள்ளது எல்லாமே அடியேன் ஒரு வீடியோவாக போட்டு காமிக்கிறேன். Thank you. இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் வந்து நேராக பழனி மலையினுடைய அடிவாரத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தூண் உள்ள ஆர்ச் இருக்குது. மிக உயரமான இடத்துல வந்து முருகப்பெருமான் இருக்கிறார். இங்கே வழி நெடுகிலும் முருகப்பெருமானினுடைய ஃபோட்டோக்களை வந்து விற்றுட்ருக்காங்க. பஞ்சாமிர்தம், விபூதி இதெல்லாம் மிக சிறப்பாக இங்கே வந்து வியாபாரம் போயிட்டுருக்கு. இப்போ வந்து கேட் 3 அதில் வந்து உள்ளார போயிட்டுருக்கோம். இப்போது மேலே தெரிகிறது ஓம் முருகா. இப்போ மேலே மலை தெரிகிற, மேலே உயரத்தில் தெரிகிற டியூப் லைட்ஸ் எல்லாமே மலை மேலே ஏறத்துக்கான கேட் வாயில். இது வந்து மலை அடிவாரத்திலே அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் உப கோயிலான மீனாட்சி அம்மன் திருக்கோவில்.
நீங்கள் ட்ரெயினில் உங்களை பார்த்தேனே, ட்ரெயினில் பார்த்தோமா?
நன்றி. Dear devotees, your attention please. Arulmigu Dhandayuthapani Swamy Temple, Palani. An important information to the devotees. There are no specific by temple.
இது பக்கத்தில் Palani மலை பக்கத்தில் உள்ள Meenakshi Amman திருக்கோவில்.
Devotees are advised not to get by persons who give false assurance of
ஓம் சிவாய நம, நம சிவாய.
and then collect money for material. In the event of getting disturbed by thieves, the devotees can file a complaint given number. For further information regarding worshipping time and other details of the temple, please contact Temple Office 04545 242236. WhatsApp number 9489 668082, office 04545 242293.
இப்போது மலை ஏறப்போகிற அடிவாரத்தில் அமைந்துள்ள விநாயகருக்கு அனைவரும் சூடன் போட்டு வழிபாடு செய்கிறார்கள்.
Police Station Adivaram. 04545 242250. Sub Inspector of Police Palani 9498101524. Police
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்டு வச்சுருக்குறாங்க. இது மலை மேலே ஏறக்கூடிய பாதை. இங்கே வந்து செக்கிங் நடக்குது. மொபைல்ஸ் எல்லாம் யாராவது எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்ற செக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் என்னால் மலை மேலே முருகப்பெருமானை காட்ட இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போயிட்டு. இப்போது மேலே வந்து முருகப்பெருமானை பார்த்துட்டு இடதுபுறம் வந்தவுடன் அங்கே வந்து முருகரை வந்து நவபாஷாணத்தால் வந்து முருகப்பெருமானை உருவாக்கியவர்கள் கோரக்க சித்தரும் போகரும் இணைந்து நவபாஷாணத்தால் முருகப்பெருமானை உருவாக்கினார்கள். அங்கே மலை மேலேயே போகரனுடைய ஜீவ சமாதி அமைந்துள்ளது. அதே போன்று புலிப்பாணி சித்தர் ஐயாவினுடைய ஜீவ சமாதி பழனி மலையினுடைய அடிவாரத்தில் கீழே அமைந்துள்ளது. இப்போது நாம் போக போகிற இடம் வந்து புலிப்பாணி சித்தர் ஐயாவினுடைய ஜீவ சமாதி. இப்போது பார்த்துட்ருக்க இடம் புலிப்பாணி சித்தர் ஐயாவினுடைய ஜீவ சமாதி.